Hi friends, nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அங்கே முரளி போயிட்டு சுந்தரி கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்ன விஷயம், எதுக்காக வந்து என்னை வர சொன்னீங்க? அபி வந்து ஜெயிலில் இருக்காதே நினச்சி நானே ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன், நீங்கள் என்னடானா என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்களே அத்தைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சுந்தரி, அபி ஜெயிலில் போனதுக்கான காரணமே நீ தான். நீ யார்கிட்டனாலும் எதனால சொல்லு கிருஷ்ணா, அவங்க எல்லாரும் என்ன நம்புவாங்க. ஆனால் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ யார், எப்படிப்பட்டவன் எல்லாம் எனக்கு தெரியும். நான் வந்து உன்னை நம்புவேனா? உன்னை பற்றி எனக்கு தெரியாதா கிருஷ்ணா நல்லா சொல்லிட்டு கேட்குறாங்க. தெரியுதில்ல, அப்புறம் எதுக்காக என்கிட்ட வந்து மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கீங்க? இங்கே பாரு கிருஷ்ணா, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், எல்லாரை பற்றி எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? அபி மேலே நீ அவ்வளோ உயிராக இருக்க. நான் வந்து சின்னதாக அபி பற்றி எது சொன்னாலும் நீ அவ்வளோ கோவப்படுற. நீயே வந்து அபி எதுக்காக உள்ள தள்ளனன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு தேவை அபி வந்து அந்த ராகவை விட்டு பிரிஞ்சு இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன். அபி வந்து அங்கேயே இருந்தால் கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ராகவ் கூட சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி மட்டும் அவ இருந்தால் அது அபிக்கு தான் பிரச்சனை, ராகவுக்கும் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாங்க. உன்கிட்ட நீ ரொம்பவே சைக்கோவாக இருக்க, உன்கிட்ட உஷாராக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க சுந்தரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.